நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
Chennai Valluvar Kottam அருகில் உலக திருக்குறள் கூட்டமைப்பு சார்பில் இந்திய அரசை வலியுறுத்தி கோரிக்கை முழக்கம் நடைபெற்றது. இதில் செம்மொழி தமிழை மத்திய அரசின் ஆட்சி மொழியாக அறிவிக்க கோரியும், திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க சட்ட திருத்தம் கொண்டுவர கோரியும், சென்னை மற்றும் மதுரை உயர்நீதிமன்றங்களில் தமிழை வழக்காடு மொழியாக அறிவிக்க கோரியும் மாபெரும் கோரிக்கை முழக்கம் நடைபெற்றது. இதில் உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் கவிஞானி மு. ஞானமூர்த்தி தலைமையில் உலக திருக்குறள் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் குறள் செல்வர் பேராசிரியர் தங்க ஆதிலிங்கம் வரவேற்புரை ஏற்க, தமிழறிமா தா. சம்பத் கூட்டமைப்பின் பொருளாளர் நல்லாசிரியர் பெ. சௌந்தரராஜன், அறக்கட்டளை பொருளாளர் ப. முத்துச்செல்வன், தலைமை நிலைய செயலாளர் தமிழ்ச்செம்மல் ப. சம்பத்குமார், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் ஆர் எஸ் பாரதி, திமுக பாவலர் மு. ராமச்சந்திரன், தலைவர் தன்னுரிமை கட்சி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி திமுக மாநில கொள்கை விளக்க அணி செயலாளர் ஆ. வந்தியத்தேவன், மதிமுக மற்றும் தமிழ் ஆர்வலர்கள், திருக்குறள் ஆர்வலர்கள், மகளிர் மாணவர்கள் மற்றும் அனைத்து அமைப்பினரும் ஒன்றிணைந்து மத்திய அரசை தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரிக்கை முழக்கங்கள் இட்டனர். இதில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பதாகைகளை ஏந்தியும் உலக திருக்குறள் கூட்டமைப்பிற்கு ஒத்துழைப்பு கொடுத்தனர்.